ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயின் அப்டேட்க்கு போகிறதுக்கு முன்னாடி மார்னிங் வந்துட்டு ஒரு அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, மணிமேகலை ஜீ தமிழில் வர போகிறாங்க, ஒரு ஷோ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலுமே எஸ்பெஷலி மகாநடிகை ஷோவோடைய ஹோஸ்ட்டாக இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அவங்க மகாநதி ஷோவை ஹோஸ்ட் பண்ணல, மேபி வேறு ஏதாவது நியூ ஷோ ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதை பற்றின அப்டேட்ஸ் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். இப்போ மகாநடிகை ஷோவோடைய ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு போச்சு. இதில் நிறைய நம்மளுடைய ஃபேவரட் ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் எல்லாமே இருக்காங்க. பட் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க இல்லையா மகாநடிகை ஷோக்காக. அவங்கள குரூப் குரூப்பாக பிரித்து அவங்களுக்கு ஒரு ஹெட் மாதிரி மென்டார் மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதில் நமக்கு தெரிஞ்ச ஃபேஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருடைய ஃபேவரட் ஆக்டர் இர்ஃபான் இவர் இருக்காரு. சரவணன் மீனாட்சி அண்ட் கனா காணும் காலங்கள்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள தொடர்ந்து ஆக்டர் அருண் அவர்கள், இவங்களுமே வந்து மார்னிங் கூட அப்டேட் பண்ணியிருந்தேன். நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலில் கூட ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் வர போகிறாங்க. ஆல்ரெடி வந்து கலர்ஸ் தமிழ்ல மாங்கல்ய தோஷம் அண்ட் ஜீ தமிழ்ல அமுதாவும் அன்னலட்சுமி போன்ற சீரியல்ஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க ஹீரோவா. ஸோ இவங்களும் ஒன் ஆஃப் the மென்டராக இருக்காங்களாம். அண்ட் இவங்க இல்லாமல் எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் கிடைச்ச பிக்சரில் வந்து பார்வதி இருக்காங்க. புது புது அர்த்தங்களுடைய ஹீரோயின். அண்ட் லாஸ்ட்டாக கூட நினைத்தாலே இனிக்கும் சீரியலில் கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆக்ட்ரஸ் சாந்தினி கரண்டாக கார்த்திகை தீபம் சீரியலில் ஐஷோவா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க பிக்சர் கிடைச்சிச்சு. பட் கன்ஃபார்மாக மென்டராக இருக்கிறது அருண் அவர்கள் இருக்காங்க, இன்னும் சிலர் இருக்காங்க அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இவங்க எல்லாம் அதே லொக்கேஷனில் இருக்கிறதுனால இவங்களாவுமே மென்டராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுது. அண்ட் அந்த லொக்கேஷன்ல இருந்து நம்ம ஜட்ஜஸ், பியூட்டிஃபுல்லான judges Vijay Antony sir, Abirami ma'am and Saritha ma'am இருக்க பிக்சர்ஸ்மே வந்து one of the fan share பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஷோடைய ஹோஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேவரட் ஆங்கர் ஜீ தமிழ்ல மேக்ஸிமம் ஆஃப் the shows வந்து இவங்க ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆர்ஜே விஜய் அவர்கள் தான் இந்த ஷோவுமே ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.